எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள்னா ஒரு உதவி பெறுபவர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சமூக எண்ணத்தை மாற்றணும்னு நினச்சோம்.
ஏகப்பட்ட தோல்விகள்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி மிக பெருசா நீங்க வந்து சாதிச்சிருக்கீங்க. பெரிய ஒரு பிராண்டே நீங்க வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க. அது எப்படி சாத்தியமாச்சு சார்?
வேலையை விட்டுட்டு வேற எந்த வேலைக்கும் போகாம உங்கள் தந்தையினுடைய இந்த கனவை சுமந்து ஓடணுன்ற எண்ணம் ஏன் உங்களுக்கு வந்தது? Ananda Vikatan நம்பிக்கை விருதுகள் 2023. இவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்க ஸ்பான்சர்ஸ்க்கு இந்த நேரத்தில் நாங்கள் thanks சொல்லி ஆகணும். Title sponsors Sathya, powered by Himalaya anti hair fall Bhringaraja shampoo. Associate sponsors Shankar IAS academy, Vellore institute of technology, Apollo group of hospitals, craft perfect. அடுத்த விருது நம்பிக்கை மனிதருக்கான விருது. நம்பிக்கை விருதை வழங்குவதற்காக சாய் கிங்ஸ் நிறுவனத்தினுடைய நிறுவனர்கள் பாலாஜி சடகோபன் மற்றும் சாதிக் அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு இந்த மேடைக்கு வருக வருக வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
சார், திரையில எப்படி நாங்க மாணிக் பாஷாவை பார்க்குறோமோ அந்த மாதிரி உங்க ரெண்டு பேரையும் இங்க நாங்க பார்க்குறோம். ஒரு பயங்கரமான நட்பை எங்களால இங்கிருந்தே பார்க்க முடியுது. ஏகப்பட்ட தோல்விகள்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி மிக பெருசா நீங்க வந்து சாதிச்சிருக்கீங்க. பெரிய ஒரு பிராண்டே நீங்க வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க. அது எப்படி சாத்தியமாச்சு சார்?
நாங்கள் ரெண்டு பேருமே நான் இது பிஸ்னஸ் ஃபேமிலி தான். எங்கள் பேரண்ட்ஸ்லாம் வந்து பப்ளிக் செக்டர், ப்ரைவேட் செக்டர்ஸில் தான் ஒர்க் பண்ணவங்க. ஸோ ஆண்டர்ப்ரினர்ஷிப்னால் என்னன்னே தெரியாமல் தான் வளர்ந்தோம். பட் 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணோம் ஒன்றா. ஒர்க் பண்ணப்போ 2-3 வாட்டி சாதிக்கிட்ட நான் சொந்தமாக ஆரம்பிக்கலான்னு சொன்னது தான் விளைவு தான் ஒரு பிஸ்னஸ்குள்ளே வந்தது. எல்லாம் ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் ஸ்டார்டிங்கில். சரி, அதுவும் வந்து யாருக்கோ ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது, சொந்தமாக எதனா பிராண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் சாய் கிங்ஸ்.
மீண்டும் ஒரு நல்ல கைத்தட்டல் தந்துடலாம். உலகமெங்கும் ஒரு பிராண்டா அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர்களோடு சேர்த்து இந்த விருதை தருவதற்காக இன்னொருத்தவங்களை நம்ம மேடைக்கு அழைக்க இருக்கிறோம். அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸினுடைய chief executive officer mister Naveen அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Welcome sir. And இந்த நேரத்துல இந்த நம்பிக்கை மனிதர் யார், யாருக்கு இந்த விருது போக போகுது அப்படிங்கிறத ஏவில பார்க்கலாம்.
விதைத்தவர் உறங்கினாலும் விதை உறங்காது எனும் விவிலிய வரிக்கு சாட்சி இந்த அப்துல் ரஹீம். 13 வயதில் விபத்தில் பார்வையை தொலைத்த இவரின் தந்தை Muhammad Ali Jinnah Indian Association for Blinds அமைப்பை நிறுவினார். 35 ஆண்டுகளில் பார்வை சவால் கொண்ட 40,000 பேரின் வாழ்க்கையில் ஒளியேற்றியிருக்கிறது அந்த அமைப்பு.
தந்தை மறைவுக்கு பிறகு அதை வழிநடத்திய ரஹீம் கூடுதலாக உருவாக்கிய thank you foods நிறுவனம் பல நூறு பார்வை சவால் மாற்றுத்திறனாளிகளுக்கு புது நம்பிக்கை அளித்திருக்கிறது. அவர்களையே ஒரு பிராண்டாக மாற்றி அவர்கள் தயாரிக்கும் உணவுப் பொருட்களுக்கு பெரும் சந்தையை உருவாக்கியுள்ளார் ரஹீம். ஃபேஸ்புக், கூகுள் நிறுவனங்களின் கேண்டீன் வரை அவற்றை எடுத்து சென்று சந்தைப்படுத்துகிறார். 6 ஆண்டுகளில் மதுரை கடந்து சென்னை, கோவை நகரங்களில் கிளை பரப்பியதோடு இணைய வழியில் இந்தியாவெங்கும் வணிகம் விரித்திருக்கிறது thank you foods. இரக்கத்தையும் கருணையையும் மட்டுமே எதிர்பார்க்காமல் தம் மக்களை தொழில் முனைவோராக்கி 100 கோடி இலக்கு வைத்து பயணிக்கும் அப்துல் ரஹீமுக்கு ஆயிரம் ஆயிரம் கைத்தட்டல்கள் தந்து கொண்டாடுகிறது Ananda Vikatan.
ஒளி தந்த விதை அப்துல் ரஹீம் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அப்துல் ரஹீம் ஒளி தந்த விதை, விடி சவால் மனிதர்களினுடைய சவால்களை சாதனையாக மாற்றிய சாகசக்காரருங்க. அவர் நல்ல கைத்தட்டல் தாங்க. இது உங்களுக்கான தருணம் சார், சொல்லுங்க.
Thanks. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த அவார்ட் வந்து ஆனந்த விகடனில் இருந்து வாங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு லாங் ஜேர்னி. ஆனந்த விகடனோட என்னோட அசோசியேஷன் வந்து காலேஜ் டேஸில் புக்கை படிக்கிறோமோ இல்லையோ, Ananda Vikatan புக்கை படிக்காமல் எங்கள் டேஸ் வந்து ஸ்டார்ட்டே ஆகாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மேகசீனில் இருந்து இன்றைக்கி நம்ம திருப்பி ரெக்கக்னைஸ் ஆகிறோன்றதே எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா இருக்குது. ரொம்ப நன்றி.
ஐடி துறையில வேலை பார்த்து நிறைய பேர் வேலையை விட்டுட்டு அதை விட பெருசா போக முடியுமான்னு பாக்குறோம். நம்ம ஐடி மினிஸ்டரே உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா ஐடி துறையினுடைய வேலையை விட்டுட்டு வேற எந்த வேலைக்கும் போகாம உங்கள் தந்தையினுடைய இந்த கனவை சுமந்து ஓடணுன்ற எண்ணம் ஏன் உங்களுக்கு வந்தது?
சின்ன வயசுலேருந்தே வந்து எங்கள் தந்தையோடய தான் வளர்ந்துருந்தேன். ஸோ பிறந்ததுலேருந்தே எங்கள் ஐஏபி கேம்பஸ்லேருந்து தான் வளர்ந்தோம். இங்கே வந்திருக்கிற ஹெட் மினிஸ்டர் சார்லேருந்து அவங்க ஃபாதர்லேருந்து எல்லாருமே நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஜேர்னியில் நம்ம வளர்ந்தே வரும்போது டிப்பிக்கலாக அந்த வருடத்தில் படித்து வந்த எல்லா இளைஞர்கள் மாதிரியும் ஐடிக்குள்ளே போகணும் அப்படின்றது தான் ஒரு எண்ணமாக இருந்தது. ஐடிக்குள்ளே போயிட்டு அப்புறம் யூஎஸ்லாம் கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்பா வந்து ஒரு ஸ்பீச் மாதிரி கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு, அதாவது இன்ஜினியரிங் வேலை ஓரளவுக்கு எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். பட் இந்த பேக்ரவுண்ட் ரோடி வரும்போது இந்த வாய்ப்பு வந்து ஒரு சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து நிறையா பேருக்கு கிடைக்காது. உனக்கு அது நேச்சுரலாக அமைஞ்சிருக்கணும் போது அதை எடுத்து நீ என்ன பண்ணலான்னு யோசி அப்படின்ற தாட்டில் தான் ஆரம்பிக்கும் போது, சரி யூஎஸ்லாம் வேண்டாம் இந்தியாவிலே இருப்போம் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து நம்ம ஆர்கனைசேஷன்றது ஒரு 40 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கிறோம், ஸ்கூல் எல்லாமே, ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே. பட் ஒரு பிஸ்னஸ் க்ரியேட் பண்ணணும், ஒரு சோஷியல் என்டர்பிரைஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான தாட் இருந்ததுங்க. ஸோ எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள்னால் ஒரு உதவி பெறுபவர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சமூக எண்ணத்தை மாற்றணும்னு நினச்சோம். ஸோ அவங்க மூலமாக நம்ம ஏன் ஒரு பிஸ்னஸ் ஜென்ரேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் க்ரியேட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கும் டேக்ஸ் கட்டுற லெவலுக்கு மாற்ற முடியாது அப்படின்ற எண்ணத்தோடு தான் இதை ஆரம்பித்தோம். ஸோ அதுதான் பேக்ரவுண்ட்.
ரொம்ப மகிழ்ச்சி. மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, சமூகத்தை மாற்றும் திறனாளிகள்னு இவர் மூலமா அவர்களை நாங்கள் வாழ்த்துறோம். வாழ்த்துகள் ரஹீம். நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நன்றிங்க சார்.
Thank you so much.
நன்றிங்க sir.
Ananda Vikatan நம்பிக்கை விருதுகள் 2023 இவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எங்க ஸ்பான்சர்ஸ்க்கு இந்த நேரத்தில் நாங்கள் thanks சொல்லி ஆகணும். Title sponsors Sathya, powered by Himalaya anti hair fall Bhringaraja shampoo. Associate sponsors Shankar IAS Academy, Vellore Institute of Technology, Apollo Group of Hospitals, Craft Perfect.
Food partner Geetham Veg Restaurant, special partner Tamil Matrimony, Minister White Veshtigal and Sattaigal, Lakshmi Ceramics India, Chennai Samartha International Institute of Hotel Management.
Banking partners Union Bank of India, Tamil Nadu Mercantile Bank Limited.
Outdoor partner Next Advertising Solutions, Metro partner Mark Metro.